ஆத்தாடி, என்ன கூட்டம், அளவு கடந்த கூட்டமா இருக்குதே. ஆஹா, என்ன நம்மளோட மேக்கப் பண்ணி அதிகமா பண்ணிருக்க.
ஆமா,
அப்புறம் தம்பி எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேக்கா, நல்லா இருக்கேன்.
அப்புறம் மிருதங்காரர கருப்பு, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மூர்த்தி என்ன? அப்புறம் நீங்களா எப்படி இருக்கீங்க? அப்புறம் நீங்க வந்தனே, நீங்க எப்படி இருக்கீங்க? ரசிகர் நீங்களா எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன இவ்வளவு கூட்டம் இருக்கீங்களா? ஒரு அப்பா வணக்கப்பா. ஏன் கொஞ்சம் சலசலப்பு கொடுத்தா தான் என்ன? ஆ அப்படி கொடுங்க. கிளப்பு கிளப்பு. ம் ஏப்பா என்ன கிளம்பவே கிளம்பாது போல வண்டி.
ஓஹோ நானா
அப்புறம் அண்ணன் ஒளி இருக்கீங்க, நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னை விட்டு விட்டு நீங்க டீ குடிக்கிறீங்க, உங்களுக்கு இப்படி இருக்குள்ள அது மூத்திரமா போய் தொலைட்டு போ. யூடியூப் முருகன் ம் வணக்கம். வந்தமா பட்டுமா பணமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்பமே. ஹாலு ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த போலோ தோப்பு தாண்டா. நான் ஏறி
நான் ஏறி
நான் ஏறி உளுப்பட்டுமா பழத்த நாடும் பறிக்கட்டுமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த போலும் தோப்பு தாண்டா.
ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பாலை தொப்பு தாண்டா,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த போலும் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உளுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உளுப்பட்டுமா?
பழத்தை நல்லா பறிக்கட்டுமா,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா.
இழந்த பாலை தொப்பு தாண்டா.
ஒன்னு நினைச்சே ஒரு வருஷம் மாமா, என்னதே ஏத்தாலுண்டு.
ஏய் உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி
ஒன்னு நினைச்சே ஒரு வருஷம் மாமா, என்னதே தலைமொழிகி பிஞ்சிலே வாடிடுமா மாமா, பிரியமான தோணலையே.
பிஞ்சிலேயே வாடிடுவே மாமா பிரியமான குடலையே.
ஏறி
ஆமா ஏய் போடுறா
சன்னலதான் திறந்து வச்சு மாமா, தம்கால தாவி ஏத்து விடுறாங்க.
சென்னலை தான் திறந்து வச்சு மாமா சமுக்காலத்தை விரிச்சு வச்சு
சன்னலதான் திறந்து வச்சு மாமா, தம்கால விரிச்சு வச்சேன் நல்ல பாம்பு.
நல்ல பாம்பு. ஓ
இன்னைக்கு பாம்புக்கு பஞ்சமே இல்லை.
நிறைய இருக்கு.
நம்ம நத்த முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவே கூட்டமும் கண்ணுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு கூட்டம். ஆமா, எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து லாரிக்கு மேலதான் எடுக்க முடியும் பாம்பு. நல்ல பாம்பு உருவம் கண்டு மாமா சமத்தையில நான் வருவேன்.
நல்ல பாம்பு ரூப கொண்டு மாமா சாமத்துல நான் வருவேன்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இறந்தப்போ
தோப்பு தாண்டா. ஐ
பக்கம் மேடம் சூப்பர். ஒளிபெருக்கி அதை விட சூப்பர். கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஏக்கா, இந்த அப்படி ஸ்டைலா மிருதங்கார் கொண்டு விட்டியில, அது என்ன கிஸ் அதுக்கு பேரு?
ஓ, அவர் கிஸ்ஸு.
இல்ல அந்த கிஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாம் இப்படி விடுவாங்க, நீங்க வித்தியாசமா விடுறீங்களே.
நம்ம அனிதானாவே ஒரு தனி வித்தியாசமா ஒன்று இருக்கணும் எந்த ஒரு விஷயமே.
ஓ ஆ சரி சரி சரி,
ஒளிபெருக்கி சூப்பர்.
பரவாயில்ல.
ரசிகர்கள் உண்மையாலுமே அளவு கடந்த கூட்டம் அன்னைக்கு. எல்லா பேர்த்துக்கும் நம்ம முத்துமாரன் அருளால் எல்லா பேருமே நல்லா இருக்கணும். நம்ம அப்பா அவர்களுக்கு முதல் நன்றி. இன்னைக்கு தான் நான் அப்பா பார்க்குறேன். ஆமாம், உண்மையாலுமே சொல்கிறேன், கலையரங்கம் ரொம்ப அமைப்பாக நல்லா கட்டியிருக்கிறியா ராசாக்களை. போன வருஷம் வந்துட்டு மூத்திரைக்க கூட போக முடியாமல் கிடந்துச்சு. கலையரங்கம் கட்டிய அனைத்தையும் ரசிக பெருமக்களுக்கு முதல் நன்றி. ஆமாம், ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆமாம், சரி, பப்புன் யாருக்கு வந்துருக்கிறது? பப்புன்
M K R Maruthamani,
எம்கேஆர்னா
எங்க அண்ணன் ராதாகிருஷ்ணன்.
என்ன உங்க அண்ணன் பெரிய நொண்ண பருப்பு? என்ன ராதாகிருஷ்ணன் பயமா?
அந்த பருப்புக்காண்டி தாமா அவ்வளவு கூட்டம்.
ஏ நிப்பாட்டியா?
என்ன அப்படி சொல்றிய?
என்ன ராதாகிருஷ்ணன் பெரிய ஆளா?
தலைவா நீதி சத்து போச்சா கத்துக்கள்
ம் பா ராதாகிருஷ்ணனா ஒரு பயமா?
அப்படி. ஆஹா,
ஹலோ, ஏன்னு நோண்டணும்னு ஆசை இருந்தா நான் சும்மா தான் நிற்கிறேன், நீ வந்து நோண்டிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆமாம், எப்பா மருதமணின்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் யாரு?
அவர் தான் மருதமணி.
ரெண்டு பேருமே சூத்து ஒட்டி.
ரெண்டு பேர் சுத்து.
இன்னைக்கு வரட்டும் ஒன்று ராதாகிருஷ்ணன் மருதமணி வரட்டும். ஒன்று ராதாகிருஷ்ணன் மருதமணியா இல்ல அனிதாவான்னு பார்ப்போம்.
பாப்போம்
இதுதான் நம்ம மூணு பேத்துக்குள்ள உள்ள போட்டிய. ஏன்னா அது ரெண்டு பேரும் இப்பதான் கிளம்பிக்கிட்டு இருக்குதுங்க.
என்ன கிளப்புது.
முடிஞ்ச அளவு கிளப்பி பார்க்கட்டும் சூத்து ஒட்டி.
சரி சரி சரி
வாப்பா மருதமணி. ம்,
சரி வாங்க.
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 போடு.
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
போரு என்னங்க பதிலே சொல்லுங்க, அது என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்திரி.
சரணம் ஐயப்பா.
மிருதங்கர்ற ஏன் எல்லாரும் இப்படி இஞ்சி தின்ன மாதிரியே உட்காருங்களே? கலாலன்னு இருங்கப்பா. ஆ, மருதமணியை வர சொல்ல முடியாது. என்ன பண்ணுவ? மருதமணியை வர சொல்ல முடியாது. ஏன் சீனு முடிஞ்சாதான் மருதமணியை வரட்டும். உங்க ஒப்ப புண்டை இந்த மருதமணிய. ஆமா, இந்த மருதமணி ஓட்டப்பள்ளி வரட்டும். ஹலோ அண்ணா, எக்கோ சொன்னேன். உங்க சௌரியத்துக்கெல்லாம் வர சொல்ல முடியாது மருதமணியை. நான் முடிச்சுட்டு தான் அவரை கூப்பிடுவேன். அவர் வேணுமா? அவரை நீ கூட்டிட்டு போய் என்னதான் பண்ணி தொலைய போற? மச்சா மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க? மருதமணி ரெடி ஆயிட்டியா? உள்ளோ ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசிரவாடுது.
ப்ரோ.
அண்ணே ஒரே கண்ட்ரோலா வைங்க போ, நல்லா இருக்கு வச்சுட்டு. ஏன்னா இவ்வளோ டவுனுக்குள்ள வைக்கிறது ரொம்ப சிரமம்தான். உண்மை நல்லா இருக்கு. ஒரே கண்ட்ரோலா வச்சுட்டு கையை எடுத்துக்கோங்க. சரி, நம்ம ஆளை கூப்பிடலாமா? ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகி செலவு மேல
ஏ மச்சான் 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 ஆசை வச்சானே.
இறங்கிட்டு காலை வச்சுட்டு போயிடு. மூர்த்தி என்ன? ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்?
என்ன உள்ளு ஏ சொல்லு உள்ளே சொல்லு உள்ளே என்ன உள்ளு சொல்லு உள்ளே
நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்? ஏ சின்ன புண்டே செவத்த புண்டே, ஏ செவத்த புண்டே, புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்?
என்ன.
நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்?
ஆஹா ம்
ஏ ஏ ஏ ஏ.
ஹே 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 ஹே. ஏ சின்ன புள்ளு போறா. சா.
எல்லா பேருமே அவருடைய ஆர்வத்தில் இருக்க நம்ம அவரை விடுறதுதான் நல்லது.